10 படிக்கட்டு ஏறி வரல, அதுக்குள்ள நாக்கு தள்ளுது.
வணக்கம் தமிழ் மக்களே, கேட்டீங்களா? இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்திருக்கிறோம். அப்படி வந்தோம் இவர் இப்படி சொல்றாரு. அதனால நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறது யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து தான். இங்கே இருந்து பாருங்களேன், எவ்வளோ தூரத்தில் எவ்வளோ மேலே ஏறி வந்திருக்கேன்னு. இங்கே முன்னாலே இருக்கிறது வந்து தானிய கிடங்கு. அந்தாண்ட வந்து விளையாட்டுக்கான கிடங்கு அதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் நமக்கு தெரியாது இல்லைங்களா? அந்த கோயில் வந்து இப்போ வந்து சமீபமாக வந்து புதுப்பிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ தூரம் நம்ம மேலே ஏறி வந்திருக்கோம். சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காவலர்கள் நிற்கிறதுக்காக அங்கங்கே மலையில் பார்த்தீங்கன்னா மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருந்துருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து காவலர்கள் இருப்பாங்களாம். இந்த இடத்துல இருந்து இந்தாண்ட பார்த்தீங்கன்னா அதான் கல்யாண மண்டபம்னுவாங்க. அந்தாண்ட தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து ராணிக்கோட்டை. அதாவது இதை முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்தது ராணிக்கோட்டைக்கு போக போகிறோம். இது ஏறி வந்ததே சொல்கிற மாதிரி ரொம்ப மூச்சு வாங்குறது கஷ்டமாக தாங்க இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஏறி வந்த இடத்துல இந்த இடத்துலையும் இருக்குது. இங்கவும் காவலர்கள் இருப்பார்கள். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்து தேசிங்க ராஜாவினுடைய குதிரை இதில் ஏறுமா. அதுதான் இதில் வந்து ஒரு ஹைலைட்டு. அந்த தேசிங்க ராஜா அந்த படிக்கட்டில் தான் குதிரையில் வழியாக தான் ஏறுவாராம். அவர் நடந்து போக மாட்டாராம். இது சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் பாறையாக தான் இருக்கும். வெறும் கற்களாலே அமைக்கப்பட்ட ஒரு மலை தான் இது. அந்த மலையும் பாருங்கள், ஃபுல்லாக கல்லால் தான் இருக்கும்.
ரெண்டு சொல்ல முடியும்.
இந்த தேசிய கொடி பறக்கிற இடத்துல அங்கே தாங்க பார்க்கிங் இருக்குது. அங்கே இருந்து தான் நம்ம டோக்கன் வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு டோக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் ஒன்றுக்கு 25 ரூபா நுழைவு கட்டணம். ஒரு ஆளுக்கு 25 ரூபாய்.
கோட்டைக்குள்ளே தாங்க போக முடியலையாங்க.
ஆனால் இப்போது ரீசெண்டாக என்னங்க
14 4
14 செப்டம்பர் 14. இப்போ இதிலேருந்து ஒரு 2-3 மாதத்துக்கு யாரும் மேலே கோட்டைக்கு மேலே போகணுன்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா இங்கே வேலை நடைபெறுகிறதா, அதனால் மேலே போக முடியாது. மூச்சு ரொம்ப. டிக்கெட் எடுத்துட்டு வந்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இங்கே தான் டிக்கெட் செக் பண்ணுவாங்க. இங்கே பண்ணிட்டு தான் இது பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸில் உள்ளே வந்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்தாண்ட வந்து காவலர்கள் நிற்கிறதுக்கான ஒரு இது இருக்குது. அதுக்கு இந்த வழியாக குனிஞ்சு தான் நம்ம போய் ஆகணும். குனிஞ்சு போனீங்கன்னா தான் அந்தாண்ட போகலாம்.
நீங்கள் 25 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா அங்கே என்ட்ரன்ஸில் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இது வந்து உள்ளே வரும். உள்ளே வந்தால் இதுதான் வழி. இந்த வழியாக தான் உள்ளே போகணும். பார்த்தீங்களா, இங்கே ஒருத்தர் தண்ணிக்கோசரம் வந்திருக்கிறாரு. தண்ணிக்கு இங்கே வந்து வரல. அதனால செஞ்சிக்கோட்டைக்கு வரவங்க உள்ளே தண்ணி இருக்குன்னு நம்பிலாம் வராதிங்க. தண்ணி இருக்காது. நம்பி வந்தீங்கன்னா இதுதான் கேதி உங்களுக்கும். இடம் பார்த்தீங்கன்னா லைட் எரியுது, குதிரை வளர்க்கக்கூடிய இடமா. இதை பற்றி இந்த மண்டபம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுங்களா? அதெல்லாம் வந்து குதிரையை வளர்க்குறதுக்கு குதிரைக்குன்னே தனியாக ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு இடம் இதுமாதிரி கட்டி வச்சுருந்துருக்குறாங்க. அப்புறம் இந்த டும் டும்னு படம் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு சாங் வரும், தேசிங்க ராஜா தேசிங்க ராஜான்னு சொல்லிட்டு. அந்த சாங் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் எடுத்திருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த படத்தில் அதான் படம் பேர் டும் டும் டும், சாங் வந்து தேசிங்க ராஜா. போட்டு பாருங்கள், இந்த இடம்லாம் வரும். ஆனால் இதுக்கெல்லாம் நாம் ஆட முடியாது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின கிணறு. இங்கே கீழே இது உள்ளே போகிறதுக்கு போன ஏற்கனவே அலோடு இருந்தது. இப்போ தற்காலிகமாக பராமரிப்பு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறதுனால இங்கே இப்போ அலோடு இல்லை, உள்ளே போகிறதுக்கு அலோடு இல்லை. அதனால் வெளியிலேருந்தே பார்த்துக்கிட்டாதான். குதிரைகள் பத்து.
இதான் வந்து பழைய கட்டிடம், குதிரைங்களுக்குன்னே கட்டின இடம். இங்கே வந்து தூணுங்கள்லாம் வந்து இடிஞ்சு போய் விழுந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்தாண்ட கட்டி இருந்திருக்கிறாங்க.
இதுதாங்க
செஞ்சிக்கோட்டையில் இன்றைய நடை நிலவரம்.
ஒரு நாலில் ஒரு பங்கு தாங்க நடந்த நாக்கு தள்ளுதுங்க.
வணக்கம் தமிழ் மக்களே. செஞ்சிக்கோட்டைக்கு மேலே ஏறி வந்தாச்சு.
டவுனு இதெல்லாம் புதிய டவுனு.
மெயினாக அந்த பாலம் தான் வந்து செஞ்சிக்கோட்டையினுடைய ஹைலைட்டு.
கோட்டை,
ஆனால் அந்த பாலம் வந்து புதுப்பிச்ச பாலம், மறுபடியும் ஒரு 10 வருஷம் தான் ஆயிருக்கு.
கோட்டை
மறுபடியும் அது சரியில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் சீரமைக்கிறாங்களாம்.
பக்கத்தில் ஊர் பார்க்கணும்.
இங்கே வந்து அலோடு கிடையாது. இங்கே வந்து அந்த பேனர் தான் இருக்கும். இதுக்கு மேலே ஏற முடியாது.
ஓடின்னு
இங்கே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு எங்களை மாதிரி ஏமாந்து போனவங்க இருக்காங்க. அந்த மலை மேலே உச்சிக்கு போகணுன்னாக்கா இந்த மலையிலேருந்து தான் அந்தாண்ட போகணும். இந்த ஒரே பாதை தான் அந்த கோட்டைக்கு போகிறதுக்கும். இந்த வழியாக தான் வந்து இந்த கல் செங்கல் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. கீழே இருந்து மேலே ஏறி கொஞ்சம் மூச்சு வாங்குது, வயசாகி போச்சு இல்லையா? அந்தாண்ட சைடு இருந்தால் பார்த்தா கொஞ்சம் வியூ பாயிண்ட் தெரியும். கொஞ்சம் அந்தாண்ட இருந்த அப்புறமா வியூ பாயிண்ட் எடுக்கிறோம். வாங்க பார்ப்போம்.
வீடியோ சேவ் பண்ணுறாங்க.
இந்த பாலம் தான். இது வந்து ராஜாக்கள் காலத்தில் கட்டின பாலம் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம், 10 வருஷத்துக்கு முன்னால் தான் மறுபடியும் புதுப்பிச்சு ஆங்கிலம்லாம் போட்டு கட்டி பண்ணியிருக்காங்க. 10 வருஷம் கூட தாங்கலை, இந்த பாலம் மூவ் ஆயிடுச்சு. அப்போ வந்து முன்ன இருந்த அந்த ராஜா என்ன பண்ணியிருக்காங்க, கல்லாலே வந்து இந்தாண்ட இருந்தால் அந்த சைடு போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது சேதம் அடைஞ்சதுக்கப்புறம் இப்போது இது ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. இப்போ இந்த பாலமும் சேதம் அடைஞ்சிருக்கு. இதை தான் இப்போ வந்து புதுப்பிக்கிறாங்க. இன்னும் கிட்ட ஒரு 6 மாதமாவது நடக்கும் இந்த பாலம் வேலை. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே மேலே வந்து பார்க்க முடியாது. இதோட சரி, இதுக்கு மேலே போக முடியாது. அடுத்தது மறுபடியும் அடுத்த வீடியோவில் போடுறேன். காவலர்கள்லாம் இருக்கிறதுக்கு ரூம் தனியாக சின்ன சின்னதாக கட்டியிருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே தம்பி ஒருத்தர் போய் பார்க்குறாரு பாருங்க.
குறிப்பாக இங்கே வந்து நம்ம தலை படம், அமர்க்களம் படம் இங்கே எடுத்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் அந்த பாடல் இந்த மலையெல்லாம் எடுத்தாங்க. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னாலும் தெரியும்.
బిస్కెట్ ఉంది, తింటారా?
வந்து இங்கே இதை தான் எடுக்கிறாங்க. இங்கேருந்து தான் வியூ பாயிண்ட் பார்த்துக்குங்க.
విసిరేస్తా, పట్టుకో పట్టుకో అనిలా.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுனைன்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து இங்கே தான் ஸ்டோரேஜ் ஆகி நிற்கும். மழை தண்ணியாக இங்கே மேலே இருந்து வர தண்ணியெல்லாம் இங்கே தான் நிற்கும். இந்த தண்ணி பயன்படுத்தி தான் மேலே இருக்கிறவங்களாம் இருந்தாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் இருக்குது. அலோடு இல்லைன்றதுனால நமக்கு மேலே காமிக்க முடியல. தண்ணி இருக்கு பாருங்க. தண்ணி நல்லா ஜில்லுன்னு தான் இருக்கும். இப்போ இங்கே சரக்கு அடிக்கிறவங்க நிறைய பேர் வர்றாங்கன்றதுனால நம்ம இந்த தண்ணி குடிச்சு காமிக்க முடியாது. அப்போ இருந்தவங்க வந்து அந்த தண்ணி தான் குடிச்சிருக்காங்க. சேம் தண்ணி நல்லாயிருக்கும். தண்ணி மேலேருந்து வர தண்ணி தான் இங்கே தேங்குறது. இதே போல் மேலேயும் இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் பரப்பளவு அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும். இங்கேருந்து பாருங்கள். அது வந்து செக்யூரிட்டிக்கான பாதுகாப்பு இது. அதில் தான் இருப்பார் நைட் நேரத்தில் தங்கி இருக்கிறதுக்கு. அப்புறம் பகல் அப்படி சுற்றி இருப்பாங்க, பார்த்துக்குவாங்க. மரம்.
எங்க?
இது வந்து நெல் குடோனுங்க. செஞ்சியில் கோட்டைக்கு வந்தீங்கன்னா நெல் குடோன் பார்க்கலாம். பாருங்க, எவ்வளோ பெரிய கிரவுண்டாட்டம் இருக்கு. கிரவுண்டு மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தா உங்களுக்கு என்ன இருட்டா தெரியுற மாதிரி தான் தெரியும். கீழே இருந்து மேலே வரைக்கும் எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ அகலம், எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ உயரம், எவ்வளோ அகலம் பாருங்க. இதில் இருக்கிறத வச்சாக்க தமிழ்நாட்டுக்கே கொடுக்கலான்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, இப்போ இருக்கிற நெற்குடம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் அடிச்சிட்டு போகுது வருது. நெல் சேமித்து வைக்கிற அளவுக்கு இப்போதைக்கு அரசாங்கம் அந்த மாதிரிலாம் எதுவும் கட்டி வைக்கல. அந்த காலத்தில் இந்த மன்னர் வந்து இவ்வளோ பெரிய நெற்குடம், அது ஒன்று பார்த்தீங்களா, இதுவும் நெற்குடம் தான். அது ஒன்று, இது ஒன்று, இங்கே இருந்தாலும் ஒன்று இருக்கு. எல்லாமே மேலே ஏறி தான் வரணும். எல்லாமே பெரிய பெரிய குடோன் தான் இருக்குது பாருங்க. இதுவும் குடோன் தான். அது ஒரு குடோனு, இது ஒரு குடோனு. எல்லாம் இருட்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. பாருங்க, இதுதான் கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு குடோனு. அந்த குடோன் தான் இருக்கு. அப்படியே மேலே ஏறி தான் வரணும். நிறைய பாறைகளை உடச்சி தான் கட்டியிருக்கிறாங்க. பாறையாகவே இருக்கும் பாருங்க. சரிதா, வெறும் பாறைகளை உடச்சி தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு மேலே உடைக்க முடியாமல் விட்டுருக்குறாங்களாட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல நாட்களுக்கு வச்சாலும் உணவுப் பொருட்கள் வந்து கெடாமல் இருக்குது. அந்த அளவு தான் கட்டியிருக்காங்க. நல்லா உள்ள வந்தீங்கன்னா கூலிங்காக தான் இருக்குது. உள்ளே வந்தால் கூலிங்காக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் நடந்து வந்தது எங்களுக்கு வேறு இருக்குது. அவ்வளோ பெரிய குடோனு. ஸோ வந்தீங்கன்னா இந்த குடோனை மறக்காமல் பாருங்கள்.
1,50,000.